ஆர்எஸ்எஸ் பிஜேபிலாம் வளர்ந்துரும், இப்படியே நம்ம பண்ணிட்டு இருந்தா நம்மெல்லாம் வீக்காக போயிடுவோம், என்னென்னமோ சொல்றாரு.
ம்.
பார்த்தேன், நானும் அது ட்விட்டர் பார்த்தேன். பிரவீன் சக்கரவர்த்தி என்ன சொன்னார்? தமிழக அரசை பற்றி பேசினார். அவர் காங்கிரஸை பற்றி பேசல, தமிழக அரசை விமர்சனம் செய்தார். தொடர்ந்து விமர்சனம் செய்துட்டு இருக்கிறார். ரெண்டு மூணு முறையா விமர்சனம் பண்ணிட்டார். எங்கேயாவது இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலை இருக்குமா? கூட்டத்துக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிடுற இடத்துல கூட்டத்தை குறைச்சிக்கங்கன்னு சொல்ற அளவுக்கு விஜயோடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கு, ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னார். கம்பேர் பண்ணார். உண்மையா இல்லையா? அது பேசினார்.
ம்.
ரெண்டாவது முறை விஜயை போய் பார்த்தாரு. பார்த்ததையும் அவர் ஒத்துக்கிட்டார். பார்த்தேன், ஒத்துக்கிட்டேன், பட் இதை பத்தி உங்கள்கிட்ட நான் பேச முடியாது அப்படின்னு அரசியல் பேசினேன், ஆனா நான் உங்கள்கிட்ட இதை பத்தி விளக்கமா சொல்ல முடியாதுன்னு சொன்னார்.
அரசியல் பேசினேன்.
யார் அந்த பிரவீன் சக்கரவர்த்தி? ஆரம்ப காலத்துலேருந்து நீங்க கட்சி அவங்க நடத்துறீங்க, காங்கிரஸ் நீங்க நடத்துறது இல்லைங்க, கட்சியே நடத்தலையே. நீங்க பிரவீன் சக்கரவர்த்தி இங்க பேசுறாரு, அங்க திருச்சி வேலுச்சாமின்னு ஒருத்தர் பேசுறாரு, ஜோதிமணி ஒண்ணு பேசிட்டு இருக்கிறாங்க, ஏதோ மாணிக் தாக்கூர் ஒண்ணு பேசுறாரு, ஆளாளுக்கு ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க. நீ தமிழக அரசை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு உனக்கு என்ன தகுதின்னு கேட்கறதுக்கு கூட்டணி கட்சிகளுக்கு தகுதி இருக்கா இல்லையா? காங்கிரஸுக்கு ரோசம் கிடையாது, அவங்க எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. காங்கிரஸ் கட்சி வந்து கூட்டணியில இருக்கிறதுனால அதை அந்த கூட்டணி தர்மத்தை திமுக காப்பாத்திக்கிட்டு இருக்கு. மற்ற கட்சிகள்லாம் வந்து விமர்சனம் பண்ணுது. நீங்க கூட இருந்து ஓட்டெல்லாம் வாங்கிக்குவீங்க, எங்களை விமர்சனம் பண்ணுவீங்களா? நீங்க நீங்க கூட்டணி தர்மத்தை பத்தி பேசுறாரு மாணிக் தாக்கூர், என்ன கூட்டணி தர்மம் அது? திமுக விமர்சனம் பண்றதுதான் கூட்டணி தர்மமான்னு கேட்கறேன் நான்.
ம்.
சொல்லுங்க பாப்போம். ஏன் காங்கிரஸ்ல மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, பெரிய ஒரு ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸான ஒரு சூழ்நிலை ஓடிட்டு இருக்கு. திருமாவளவனா இருக்கட்டும், மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாத்துக்குமே அது ஒரு வருத்தம் இருக்கு. அந்த வருத்தத்தை வெளியப்படுத்துறாங்க. நீங்க வெளியே வந்துருங்கிறேன். நான் என்ன சொல்றேன், வெளியே போயிட்டு நீங்க என்னோட விமர்சனம் பண்ணுங்க, தாராளமா பேசலாமே. அதை விட்டுட்டு குள்ளே இருந்துட்டு பேசுறப்போ அவங்க விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு மாணிக் தாக்கூர் சொல்லவே கூடாதுன்னு நான். உண்மையிலேயே மாணிக் தாக்கூர் முன்னாடியே என்ன பண்ணிருக்கணும், விஜயை போய் பார்த்தது தவறுன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? அவர் சொல்லி இதே ட்விட்டர் அப்போ போட்டிருக்கணும்.
அவர் அவர்களுக்குரியதை பேசுறாங்க. டைலாக் அது பேச்சு உரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை, எல்லா உரிமையும் இருக்கு. அந்த உரிமையின் அடிப்படையில் பேசுறாங்களே கண்டி கூட்டணியில எல்லளவும் எந்தவித பாதிப்பும் வராது. அதே போன்ற நான்கரை ஆண்டுகளாக நடக்கின்ற அந்த ஆட்சி மீது ஒரு சில் சிறிய கல் எறிந்தாலும் அதற்கு எதிர்வினை தோழமை கட்சிகள் ஆற்றும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
சார், காங்கிரஸ் கட்சியினுடைய விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் அவர்கள் சற்று நே- முன்னதாக ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு.
திமுக கூட்டணி கட்சிகள் அறத்தோடு செயல்பட வேண்டும், கூட்டணி தர்மத்தோடு செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் திருமாவளவன், வைகோ, சிபிஐ, சிபிஎம் ஆகிய கட்சிகளுக்கு. ஆ இந்த மாரி எங்க உட்கட்சி விவகாரத்துல நீங்கலாம் தலையிடக்கூடாது. பிரவீன் சக்கரவர்த்திங்கிறவரு ஒருத்தர் கருத்து சொல்றாரு அப்படின்னா, நாங்க அத பேசிப்போம், நாங்க கண்டிப்போம். நீங்க யாரு அந்நிய அந்நிய கட்சியை சார்ந்தவர்கள்? எங்க ர- தலைவர் ராகுல் காந்திக்கு வந்து நீங்க இந்த மாரி அ நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றது, இது வந்து ஆபத்தான போக்கு. டெல்லி அ தலைமை சிபிஐ, சிபிஎம் அதுக்கும் டேக் பண்ணி, இந்த மாரி நீங்க உங்க மாநில செயலாளர்களா நீங்க கட்டுப்படுத்தணும். கன்னா பின்னான்னு அவங்க பாட்டுக்கு பேசுறாங்க. கூட்டணிக்கு வந்து தர்மமற்ற செயல்கள செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கடுமையான ஒரு விமர்சனம். ஆ.
ஆர்எஸ்எஸ், ஆமாம், ஆர்எஸ்எஸ் பிஜேபிலாம் வளர்ந்துரும், இப்படியே நம்ம பண்ணிட்டு இருந்தா நம்மெல்லாம் வீக்காக போயிடுவோம், என்னென்னமோ சொல்றாரு.
ம்.
பார்த்தேன், நானும் அது ட்விட்டர் பார்த்தேன். பிரவீன் சக்கரவர்த்தி என்ன சொன்னார்? தமிழக அரசை பற்றி பேசினார். அவர் காங்கிரஸை பற்றி பேசல, தமிழக அரசை விமர்சனம் செய்தார். தொடர்ந்து விமர்சனம் செய்துட்டு இருக்கிறார். ரெண்டு மூணு முறையா விமர்சனம் பண்ணிட்டார். முதல் முறை என்ன சொன்னாரு? எங்கேயாவது இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலை இருக்குமா, கூட்டத்துக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிடுற இடத்துல கூட்டத்தை குறைச்சிக்கங்கன்னு சொல்ற அளவுக்கு விஜயோடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கு, ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னார். கம்பேர் பண்ணார். உண்மையா இல்லையா? அது பேசினார்.
ம்.
ரெண்டாவது முறை விஜயை போய் பார்த்தாரு. பார்த்ததையும் அவர் ஒத்துக்கிட்டார். பார்த்தேன், ஒத்துக்கிட்டேன், பட் இதை பற்றி உங்கள்கிட்ட நான் பேச முடியாது அப்படின்னு சொ அரசியல் பேசினேன், ஆனால் நான் உங்கள்கிட்ட இதை பற்றி விளக்கமாக சொல்ல முடியாதுன்னு சொன்னார்.
அரசியல் பேசினேன்.
யார் அந்த பிரவீன் சக்கரவர்த்தி? அவர் வந்து ஸ்ட்ராட்டஜி டீமுடைய ஒரு அஞ்சு பேரில் லாஸ்ட்டாக ஐந்தாவது நபர்னு சொல்கிறாங்க. எதாவே இருக்கட்டும், ராகுல் காந்தியுடைய அவர் டீமில் உள்ள ஒரு நபர் அவர். அவர் தமிழக அரசை என்ன விமர்சனம் பண்ணுறாரு? கடன் கம்பேர் பண்ணுறாரு. தமிழக அரசுடைய கடன் வந்து அதிகமாயிட்டே போகுது, யூபியோட கம்பேர் பண்ணப்போ தமிழ்நாடு அதிகமாக கடன் வாங்குதுங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் பண்ணி தமிழக அரசை டேமேஜ் பண்ணுறாரு. மாணிக் தாக்கூர் என்ன சொல்ல, எப்படி விமர்சனம் பண்ணணும்னு நினைக்கிறாரு? அதை ஒரு காங்கிரஸ் தலைவருடைய சகா அப்படிதான் நம்ம சொல்லணும், ரொம்ப வேண்டியவர். அவர் வந்து தமிழக அரசை விமர்சனம் பண்றப்போ என்ன செய்யலாம்? மாணிக் தாக்கூரை கூப்பிட்டு, ராகுல் காந்தியை கூப்பிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டாருன்னு சொல்லணுமா? என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்கிறாரு மாணிக் தாக்கூர்? ஏங்க நீங்க ஆரம்ப காலத்துலேருந்து நீங்க கட்சி அவங்க நடத்துறீங்க, காங்கிரஸ் நீங்க நடத்துறது இல்லைங்க, கட்சியே நடத்தலையே. நீங்க பிரவீன் சக்கரவர்த்தி இங்க பேசுறாரு, அங்க திருச்சி வேலுச்சாமின்னு ஒருத்தர் பேசுறாரு, ஜோதிமணி ஒன்று பேசிட்டு இருக்கிறாங்க, ஏதோ மாணிக் தாக்கூர் ஒன்று பேசுறாரு, ஆளாளுக்கு ஒன்று பேசிட்டு இருக்காங்க. ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் போறப்ப நீங்க வந்து ஏதாவது விமர்சனம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சா இல்லையா? நீ தமிழக அரசை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு உனக்கு என்ன தகுதின்னு கேட்கறதுக்கு கூட்டணி கட்சிகளுக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு. நான் காங்கிரஸுக்கு ரோசம் கிடையாது, அவங்க எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. நம்ம பல முறை சொல்லிட்டோம், மாணிக் தாக்கூர்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேலாம் சீட்டு வாங்க முடியாது, ஜோதிமணி திருப்பி சீட்டு வாங்க முடியாது. இந்த மாதிரி ஒரு டீம் வந்து அது ஒரு விரக்தியின் விளிம்புல இருக்கு. அது ஏதாவது தமிழக அரசை விமர்சனம் பண்ணிகிட்டே இருக்கு. திமுக விமர்சனம் பண்ணுறது காரணம் என்ன? திமுக விட்டு வெளியே போயிட்டா தப்பிச்சுக்கலாம் நம்ம திமுக கூட்டணியிலே தொடர்ந்து தான் நம்மளுக்கு சீட்டு கிடைக்காதுங்கிறது அவங்களுடைய எண்ணம், அந்த ஒரு டீமுடைய எண்ணம். ஏங்க இன்னும் சொல்ல போனால் ஜோதிமணி விமர்சனம் பண்ணாங்களே, ஆனால் என்ன சொல்றாரு, அது காங்கிரஸுக்குள்ளே நாங்கள் பேசிக்கணும். காங்கிரஸுக்குள்ளே பேசுவோம்னா நீ வந்து சிதம்பரத்தை பற்றி பேசியிருந்தா பரவாயில்ல, கார்கேயை பற்றி பேசியிருந்தா பரவாயில்ல, ராகுல் காந்தியை பற்றி பிரவீன் சக்கரவர்த்தி பேசியிருந்தா பரவாயில்ல, தமிழக அரசு விமர்சனம் பண்ணுறியா நீ? அதுதானே உண்மை. நீ தமிழக அரசை பற்றி பேசு, தமிழக அரசினுடைய செயல்பாட்டை விமர்சனம் பண்ணுறப்போ நீங்கள் என்ன சொல்லணும்னு கூட்டணி கட்சிகள் சொல்லதானே செய்யும். ஏன்னா நீ காங்கிரஸ் வந்து கூட்டணியில் இருக்கிறதுனால தான் பிரச்சனை, இல்லைன்னா திமுக இந்நேரம் வறுத்தெடுத்திருக்கும். உண்மையா இல்லையா? அடுத்த பத்தாம் நிமிஷம் ஆனந்த பாரதியுடைய பேட்டி வந்திருக்குமா இல்லையா? காங்கிரஸ் கட்சி வந்து கூட்டணியில் இருக்கிறதுனால அதை அந்த கூட்டணி தர்மத்தை திமுக காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. மற்ற கட்சிகள்லாம் வந்து விமர்சனம் பண்ணுது. நீங்கள் கூட இருந்து ஓட்டெல்லாம் வாங்கிக்குவீங்க, எங்களே விமர்சனம் பண்ணுவீங்களா நீங்கள்? நீங்கள் கூட்டணி தர்மத்தை பற்றி பேசுகிறாரு மாணிக் தாக்கூர், என்ன கூட்டணி தர்மம் அது? திமுக விமர்சனம் பண்ணுறது தான் கூட்டணி தர்மமான்னு கேட்குறேன் நான்.
ம்.
சொல்லுங்க பாப்போம். ஏன் காங்கிரஸ்ல மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, பெரிய ஒரு ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸான ஒரு சூழ்நிலை ஓடிட்டு இருக்கு. காரணம் என்ன, ராகுல் காந்தி மேலே ஒரு தரப்பு வந்து நம்பிக்கையை குறைச்சிட்டே போகிறாங்க. நம்ம இப்போ ஃபாரின் போயிருக்காரு, ஒன்பதாம் தேதி தான் வரப்போறாருங்கிறாங்க. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் பிரியங்கா காந்தி தான் தலைமையை கொண்டாடணும்னு சொல்லி ஒரு டீம் உருவாகுது. கார்கே வந்து ஏற்கனவே வீக்காக இருக்காரு, அவருக்கு உடம்பு சரியில்லை, ஒரு தலைவர்னா ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னு ஒரு டீம் போயிட்டுருக்கு. ஸோ ராகுல் காந்தியும் பிரியங்காவையும் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் நார்த்து சவுத்துங்கிற மாதிரி ரெண்டாக பிரிச்சுக்கலாம் காங்கிரஸில். ராகுல் காந்திக்கு வந்து நார்த்து கொடுங்க, பிரியங்கா காந்திக்கு வந்து சவுத்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டாக பிரிச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு தரப்பு. இப்போ ரெண்டு கோஷ்டி ஆயிடுச்சு இங்கே. முதல்ல ராகுல் காந்தியோடைய ஒரு செயல்பாட்டில் வந்து பெரிய லெவலில் காங்கிரஸ் டெவலப் ஆகலைங்கிற ஒரு வருத்தம் ஒரு தரப்பில் வந்துருச்சு. அதனால தான் பிரவீன் காந்திங்கிற மாதிரி ஆட்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீ பேசிகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அவங்கெல்லாம் அப்படி தானே, அவரெல்லாம் பேசலாமா? நீ போய் விஜயை போய் பார்த்துட்டு வர்றாரு, விஜயை வந்து பாராட்டி பேசுகிறாரு. விஜய்க்கும் திமுகவுக்கும் ஒரு சூழ்நிலை என்ன? விஜய் முழுக்க முழுக்க திமுக விமர்சனம் பண்ணிட்டு இருக்கப்போ ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கிற நீ வெளியே போயிட்டு பேசுங்க. இதை ராகுல் காந்தி கண்டிக்கணுமா இல்லையா? நீங்கள் மற்றவங்களுக்குலாம் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு மாணிக் தாக்கூர். முதல் ராகுல் காந்திகிட்ட கேட்கணும், யாருங்க அந்த பிரவீன் காந்தின்னு ஒருத்தன் வர்றான், வந்து தேவையில்லாத வேலையை பண்ணிட்டு இருக்கிறாப்புல, நல்லா இல்லை, நாங்கள் படல கூட்டணி கட்சியோடு இருக்கிறோம், வெளியே வந்துட்டு முடிவெடுங்க, நீங்கள் என்ன வேணாலும் எடுங்கிறேன் நான். நீங்கள் கன்ஃபார்ம் ஆகலை என்ன, நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காங்கிரஸோடைய செயல்பாடுங்கிறது நாங்கள் இன்னும் முடிவு பண்ணலை. தேமுதிக சொல்கிறாங்கல்ல, யாரோட கூட்டணி நாங்கள் இன்னும் முடிவு பண்ணலங்கிற மாதிரி, அந்த மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிட்டு நாங்கள் சொல்லலை, கூட்டணி இன்னும் முடிவு பண்ணலைங்கிறப்ப நீங்கள் என்னோட விமர்சனம் பண்ணிக்கலாம் கேம்.
ம். ம்.
அதில்
இப்போ மாணிக்கம் தாகூர் அவர்கள் எதை விமர்சனம் பண்றாரு அப்படின்னா, பலரும் விமர்சனம் முன் வச்சாங்க. பல தரவுகளுடன் கூடிய ஆதாரங்களை அவருக்கு பதில் விமர்சனமா வச்சாங்க. அதை அவர் கொஸ்டின் பண்ணல. மாறாக எங்க தலைமைக்கு நீங்க டெல்லி தலைமைக்கு எப்படி நீங்க வந்து வலியுறுத்தலாம், எங்க கட்சிக்காரர் ஒருத்தரை நீக்க சொல்லி.
ஆமாங்க, அதுதான் நான் சொல்றேன். நீ அதுதான் கரெக்டு தான்.
இல்ல முடிச்சிடறேன் முடிச்சிடறேன். இப்போ உதாரணத்துக்கு இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியில ஆதவ் அர்ஜுனா இருந்தாரு.
ஆ சொல்லு.
அவர் வந்து திமுகவுக்கு எதிரான கருத்துக்களும் அந்த கூட்டணிக்கு எதிரான பல கருத்துக்களும் வந்து முன் வச்சுட்டு இருந்தார்.
ஆமாம்
இப்போ இந்த சமயத்துல திருமாவளவன் அவர்களுக்கு வந்து காங்கிரஸ் கட்சியில இருந்தோ இல்ல மதிமுகவுல இருந்தோ இல்ல திமுகவுல இருந்தோ இந்த மாதிரி வந்து இவரை வந்து கட்சியில இருந்து உடனே நீக்கணும் திருமா அப்படின்னு சொல்றது வந்து ஒரு தர்மமா?
ஆமாம். ம். தப்பு இல்லையே, தப்பு இல்லையேங்கிறேன் நான். தப்பு இல்லையேங்கிறேன் நான். என்ன இருக்கு? கூட்டணி தர்மம்ங்கிறது என்ன? கூட்டணி கட்சிகளை வெளியே விமர்சனம் பண்ணக்கூடாதுங்கிறது தானே. நீங்க என்ன பண்ணீங்கிறேன் நான். உங்க ஒரு கட்சிக்காரரு ஊபியையும் தமிழ்நாட்டையும் கம்பேர் பண்ணி என்ன பேசினாருங்கிறேன் நான். பொது வெளியில தானே பேசுறாரு. அப்ப எப்படி அவர் எப்படி கண்டிக்கிறதுன்னு கேட்குறேன். மாணிக் தாக்கூர் சொல்லணும், எப்படி கண்டிக்கணும் அவரை, எப்படி செஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத அவர் தான் சொல்லணும். ஏங்க இப்படி பேசிட்டு இருக்கப்ப அவங்க தானேங்க பேச முடியும் அதில். நான் தான் சொல்றேன்னா, நீங்க ஆதவ் அர்ஜுன் பிஜேபிக்கு போ பிஜேபி கூட்டணிக்கு அவரை கொண்டு போகணுங்கிற மாதிரியும் தனியாக ஒரு முடிவு எடுக்கணுங்கிற மாதிரி கொண்டு போகிறதுக்கான சூழ்நிலை வர்றப்போ எல்லாரும் விமர்சனம் பண்ணாங்க, எல்லாமே பேசுனாங்க. இந்த விஷயத்தில் திருமாவளவன் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு விமர்சனம் ஓப்பனாக பேசினாங்க. அதுக்கு திருமாவளவன் கோச்சிக்கலையே, எனக்கு அட்வைஸ் பண்ணாதீங்கன்னு யாரும் சொல்லலை. அப்படியே பார்த்ததுனால இது ராகுல் காந்தி இந்நேரம் முடிவு நீ அவர் தானே நேரம் நடவடிக்கை எடுத்துருக்கணும். அவருக்கு கா இந்த விஷயம்லாம் தெரியுமா? பிரவீன் காந்தின்னு ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு யாருக்காவது தெரியுமான்னு கேட்குறேன்.
இல்ல சார், ஒருத்தர் அப்ப ஒருத்தர் அப்பட்டமா பிஜேபிக்கு ஆதரவா சசி தரூர் வந்து பேசிட்டு இருக்கிறாரு, செயல்பட்டு இருக்காரு.
காங்கிரஸ் மேலிடத்துக்கு
அவரே ஒண்ணும் பண்ண முடியல.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். நீ அவர் சொல்லிட்டாரு, இப்போ அடுத்த கட்டத்தை திக்விஜய் சிங் வந்துட்டாரு. கிட்டத்தட்ட அவருமே பிஜேபிக்கு சப்போர்ட்டிவாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவர் ஆர்எஸ்எஸ் பாராட்டி பேச ஆரம்பிச்சிட்டாரு. நீ இது மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்கல, நீ நீ இங்கே வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கிற நல்லாவா இருக்குது மாணிக் தாக்கூருக்கு?
ம்.
திமுக ஓட்டில் ஜெயிச்சு நீங்கள் பேசலாமான்னு கேட்குறேன் நான். ரோசம் வேணாமா? திமுகவுடைய வாக்குகளால் வெற்றி பெற்றவர்கள் இவங்கெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? தொண்ணூறு சதவீதம் திமுக, பத்து சதவீதம் காங்கிரஸ் அங்கே விருதுநகரில் ஒத்துக்கலாமா? அதை தாண்டி நீங்கள் வந்து எப்படி எப்படி அப்புறம் திமுக கோவப்படுமா படாதா? அவங்களுக்கு ரோசம் இருக்குது. திருமாவளவனாக இருக்கட்டும், மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாத்துக்குமே அது ஒரு வருத்தம் இருக்குது. அந்த வருத்தத்தை வெளியப்படுத்துகிறாங்க. நீங்கள் வெளியே வந்துருங்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், வெளியே போயிட்டு நீங்கள் என்னோட விமர்சனம் பண்ணுங்க, தாராளமாக பேசலாமே.
அதை விட்டுட்டு குள்ளே இருந்துட்டு பேசுகிறப்போ அவங்க விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு மாணிக் தாக்கூர் சொல்லவே கூடாதுன்னு. உண்மையிலேயே மாணிக் தாக்கூர் முன்னாடியே என்ன பண்ணிருக்கணும், விஜயை போய் பார்த்தது தவறுன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? அவர் சொல்லி இதே ட்விட்டர் அப்போ போட்டிருக்கணும், கூட்டணி இங்கே இருக்குது, ஒரு சூழ்நிலை இன்னும் எந்த முடிவு எடுக்காத ஒரு சூழ்நிலை நீங்கள் ஏன் போய் பார்த்தீங்க அப்படின்னு இவர் முதல் கண்டிச்சிருந்தாருன்னு வச்சுங்க, நாங்கள்லாம் கரெக்டாக இருக்கோம். அதே மாதிரி விஜயை பற்றி நீங்கள் ஏற்கனவே பாராட்டி ஒரு ட்விட்டு போட்டீங்க, கூட்டம் வர்றது எல்லாத்தையும் குறைக்கிற அளவுக்கு ஒரு தலைவருடைய நிலைமை இருக்குன்னா ஆச்சரியமா இருக்குன்னு ஒருத்தர் போடுறாரு. அப்போ நீங்கள் விமர்சனம் பண்ணிருக்கணும், விஜயோடைய அரசியலை நீங்கள் எப்படி வரவேற்கிறீங்க, இது கூட்டணிக்கு தர்மம் கிடையாது, ஓப்பனாக நீங்கள் இப்படி பேசிக்க கூடாது, ட்விட் போட்டிருக்க கூடாதுன்னு அன்னைக்கு சொல்லியிருக்கணுங்கிறேன் நான்.
ம்.
இப்போ அதை நியாயப்படுத்தலாம் அவர். நீங்கள் அதனால் இந்த விஷயத்தை அதான் சொல்றேன், இப்போ அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பர்சனல் அஜெண்டா ஆக்கி திமுகவை போட்டு பார்க்கணும். இது வந்து இந்த ஒரு மூணு மாதம் நடக்க தானே செய்யும், இது இருக்க தான் செய்யணும், இயல்பு தானே. நான் ஒரு விருதுநகரில் எம்பியாக இருக்கிறேன், அங்கே ஏதாவது ஒரு சீட்டு வாங்கணும்னு ட்ரை பண்ணுவார். அவர் எங்கள் திமுகவுக்கும் அவருக்கு ஒத்து வரல, ஏதாவது ஒரு காங்கிரஸுக்கு ஏதாவது ட்ரை பண்ணுவார். ஸோ தன்னை வந்து தன்னுடைய இருப்பை காட்டி கொள்வதுக்காக இது மாதிரி ஆட்கள் பேசுறது தான், புரியுதுங்களா? இது பேசுனது நியாயமே இல்லைங்கிறது அது மாணிக் தாக்கூருக்கே தெரியும். ஏன்னா அவர் காட்டிக்கிறார். ஏன்னா இப்போ எல்லாமே சொல்கிறாங்களே, இப்போ செல்வ பிரதிகை மாற்ற போகிறாங்க, புதிய தலைவர் வரப்போறாருன்னு ஒரு ரூமர் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் ஜோதிமணி ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க, கார்த்திக் சிதம்பரம் ஒன்று பேசுகிறாரு, மாணிக் தாக்கூர் ஒன்று பேசிகிட்டு இருக்காரு.
ஓ! ம்.
இது இயல்பானது. அவங்கவுங்க அவங்க அரசியல் பண்ணணும், நம்ம எப்படியாவது ஒரு மாநில தலைமைங்கிறதுக்கான ஒரு அந்த பதவியை பிடிக்கிறதுக்கான ஒரு விஷயமா தான் அதை நான் பார்க்குறேன்.
ஓ! மாணிக்கம் தாகூர் தலைவர் பதவி வர்றதுக்கு ஆசைப்படுறாரா?
எந்த வகையில் ஆசை வருதுங்க, அவருக்கு ஒரு ஆசை தானே. பாருங்க, நான் பார்த்தீங்களா யாருமே யோசிக்காத அளவுக்கு நான் யோசிச்சேனா இல்லையா பாருங்க, அப்படிதான் போய். இதை தாண்டி வேற என்ன இருக்கு? இப்படியெல்லாம் வந்து ஒரு ட்விட் போடுறதுல நியாயமா இல்லையாங்கிறது நீங்கள் செல்வ பிறந்தைக்கே கண்டிச்சிருக்காருங்க அவரை, பிரவீன் கார்த்தியா
ம். அது நான் டெ- டெல்லி தலைமைக்கு நான் லெட்டர் எழுதியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு.
லெட்டர் எழுதிருக்கேன்னு சொன்னார். நீ ஏற்கனவே அப்படியே போய் பார்த்தா விஜயை பார்த்துருந்தா தனிப்பட்ட விஷயமா பார்த்துக்கணும், கட்சிக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு எல்லாமே சொன்னாங்க. அப்பெல்லாம் எங்கே போனார் மாணிக் தாக்கூருங்கிற நான், எங்கே போனார் அவரு? அதான் சொல்றேன், காங்கிரஸ்ல ஏகப்பட்ட குழப்பம், அகில இந்திய லெவலில் குழப்பம் வைக்கும். அதான் சொல்றேன், கிட்டத்தட்ட எனக்கு இதே சூழ்நிலை இந்த மாநில நான்கு மாநில தேர்தல், பாண்டிச்சேரி, கேரளா, மேற்கு வங்காளம், தமிழ்நாடு முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் ஒரு பெரிய பிரச்சனை வரும் பாருங்க, கண்டிப்பாக வரும். காரணம் என்னென்னா, பிரியங்காவை கொண்டாடணும்னு ஒரு டீமு கே சி வேணுகோபால்லாம் அங்கிட்டு போயிட்டார். பிரியங்கா காந்தியோட ஆள் பெரிய தீவிர ஆதரவாளர் ஆகிட்டார். கார்கேக்கு ஒரு டீம் உட்காந்துட்டு இருக்கு, ராகுல் காந்திக்கு ஒரு டீம். இப்படி ஒரு சூழ்நிலை உச்சத்தின் குழப்பத்தில் போயிட்டு இருக்குதுங்க. அதனால என்னை பொறுத்தவரை மாணிக் தாக்கூர் தன்னுடைய தனிப்பட்ட விஷயங்களுக்காக இன்னைக்கு அந்த ட்விட்டை போட்டிருக்கா தான் நான் பார்க்குறேன். அதே என்ன காரணம்னா இதே சொல்லுவாங்க
ஓ! ம்.
காங்கிரஸ்லேயே ஒரு தலைமை சாயங்காலம்னு சொல்லுவார், இது அந்த ட்விட்டு வந்து அவருடைய தனிப்பட்ட விஷயம், காங்கிரஸுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு. அவர் ஏதாவது ஏதாவது பொறுப்பில் இருக்காரா மாணிக் தாக்கூர்?
ம்.
சொல்லுங்க பாப்போம்.
எம்பியா இருக்காரு.
செய்தி தொடர்பாளர்னு இருக்காரு, இல்லைங்க அவர் ஏதோ முக்கியமான பொறுப்பில் இருக்காரு, எதுவும் கிடையாது. போகிறான் போக்கில் அடிச்சு விட்றது தானே. இப்போ ஜோதிமணி அதே மாதிரி தான். யார் இவங்கெல்லாம் அவங்கவுங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு நாள் மீடியாவுடைய பரபரப்புக்கும் பத்திரிகைகளுக்கு ஒரு செய்தியாக தான் இருக்குமே தாண்டி இதனால் எதாவது நடக்க போதான்னு கேட்குறேன். ஒன்றும் நடக்காது.
ம்.
ஆனால் மாணிக் தாக்கூர் செய்தது என்னை பொறுத்தவரை ஒரு சரியான நல்ல அணுகுமுறை கிடையாது. அவர் செய்தது தான் மிகப்பெரிய தவறாக நான் பார்க்குறேன். ராகுல் காந்தி அவர் மேலே தான் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
திமுக தலைமை இத எப்படி பார்க்கும்? அத தாண்டி காங்கிரஸ் கட்சியில இப்ப அப்பட்டமா தெரிய வந்துருச்சா வெளிப்படையா? இருவேறு கருத்து இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தோட இன்னும் அவங்க வந்து நினைச்சு கனவு காண்டுட்டு இருக்காங்க.
நூறு சதவீதம்.
நம்ம போகணும் அப்படின்ற ஒரு குரூப் இருக்கு. அப்படிங்கிறது இந்த கருத்து மூலியமா தெரிய வருதா?
ஆமாம், நூறு சதவீதம் திமுகவுக்கு நன்றாக தெரியும். திமுக காங்கிரஸில் உள்ள சில விஜயோட கூட்டணி வேணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்கங்கிறது திமுக தலைமைக்கு நன்றாக தெரியும். பட் அவங்க பொறுத்து வந்து பார்க்குறாங்க, என்ன செய்யட்டும்னு பார்க்குறாங்க, என்ன செய்யும் காங்கிரஸ்ன்னு பார்க்குறாங்க. நேற்று ஒரு நண்பர் பேசிட்டு இருக்கும்போது சொல்றாரு, அதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க, பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜிக்கு திமுகவோட இருந்தாதான் சரியா இருக்கும்னு ராகுல் காந்தி சொல்லிட்டு போயிருக்காரு. இது புரியாம இங்க ஒரு கூட்டம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
கூட்டணியில எந்த பிரச்சனையும் வராது பாருங்க, கடைசி வரைக்கும் யாராவது ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஆட்டோமேட்டிக்காக டீம் உட்காந்து பேசி. ஏங்க ராஜ்யசபா சீட்டு கன்ஃபார்ம் ஆகியிருந்தாங்க, சிதம்பரம் போய் பார்க்குறாரு சிஎம்.
<laughs>
புரியுதுங்களா உங்களுக்கு? அது ஒரு ட்ராக் ஓடிக்கிட்டு இருக்கு. அவர்கிட்ட போய் உட்காந்து பேசுகிறாரு. என்ன காரணம்னா, ஒரு ராஜ்யசபா ப்ளஸ் இருபத்தஞ்சி சீட்டு முப்பது சீட்டு ஏதோ ஒன்று ஃபைனல் ஆக போகுது. ஸோ எனக்கு ராஜ்யசபா முடிய போகுதுங்க, திருப்பி எனக்கு ப்ரப்போஸ் பண்ணாங்கன்னா என்ன ஹெல்ப் பண்ணி கொடுங்கன்னு கேட்கறதுக்காக தான் சிதம்பரம் போயிட்டு வர்றாரு.
ம்.
ஸோ அவருக்கு தெரியும் என்ன நடந்துட்டு இருக்கு மேலேன்னு, அதை வச்சு நான் சொல்கிறேன். மாணிக் தாக்கூருக்குள்ள என்ன தெரியும் அவருக்கு? அதான் சொல்கிறேன், எந்த பொறுப்புலையும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுங்க. அவரெல்லாம் சும்மா நீங்கள் ட்விட்டு போட்டு போயிட்டே இருக்கிறாரு. நீங்கள் ஒரு நாள் பிரேக்கிங் நியூஸாக இருக்கலாமே ஒழிய இதனால எதுவும் நடக்காது. காங்கிரஸ் என்ன செய்யணும்? உண்மையிலேயே ரோசமான அல்ல, திமுக உடன் காங்கிரஸ் கூட்டணி சேர்ந்தால் கட்சியிலிருந்து விலகி ராஜினாமா செய்து விடுவேன்னு சொல்ல முடியுமா? யாராக இருக்கட்டும் நான் சொல்கிறேன், நீ விஜய் கூட்டணியை விரும்புகிற திருச்சி வேலுச்சாமியாக இருக்கட்டும், மாணிக் தாக்கூர் இருக்கட்டும், ஜோதிமணியாக இருக்கட்டும், நீங்கள் யாராவது நான் கா கட்சியிலேருந்து அடிப்படை உறுப்பினர்லேருந்து ராஜினாமா செய்யணும்னு சொல்கிற தைரியம் இருக்குதான்னு கேட்குறேன் நான். சும்மா நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோதானே. தலைமை சொன்னதுக்கப்புறம் வேலையை தானே பார்க்கணும், ஒன்றுமே செய்ய முடியாதுல்லங்கிறேன் நான். அதனால் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பரபரப்பு. அது என்ன சொல்கிறது, தன்னுடைய அரிப்புக்காக சில விஷயங்கள்னு சொல்கிற மாதிரி அது அப்படி தான் சொல்லணும். இந்த விமர்சனம் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
இது பேசியது, இது அவர் போட்டிருக்க ட்விட்டு நியாயம் இல்லை.
ம்.
கூட்டணி கட்சிகள் உண்மையிலேயே தன்மானத்தோட உணர்வோடு இருந்தால் இதை செய்திருப்பார்கள். அதை தான் செஞ்சிருக்கிறாங்க. திருமாவா இருக்கட்டும், சிபிஎம் சிபிஐயா இருக்கட்டும், செய்தது நியாயமாக தான் நான் பார்க்குறேன். திமுகவும் இதை ரசிக்காது, கண்டிப்பாக இதை ட்விட்டர் ரசிக்காது.
ம். சோ புத்தாண்டு பிறக்குது சார்.
எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணு.
புத்தாண்டு பிறக்கும் பொழுது இந்த மந்த்தினுடைய ஏர்லியாவே இவரு வர்றாரு.
ம். <laughs>
பியூஷ் கோயல் வர்றாரு. ஏடிஎம்கேவோட சீட் ஷேரிங்க பத்தி பேசுறதுக்கு.
ஆமா.
அதுக்கு அடுத்த மறுநாளே அமித்ஷா வர்றாரு. அந்த சுற்றுப்பயணத்த வந்து நிறைவு செய்யக்கூடிய இதுல. இவ்வளவு மும்முரம் காட்டுது.
மெயினா.
இருப்பே இல்லன்னு சொல்லக்கூடிய பாஜக. இங்க பத்து எம்பி இருக்காங்க. பதினேழு எம்எல் எம்எல்ஏக்கள் இருக்காங்க காங்கிரஸ். ஆனா இதுவரை ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி வரல.
ஆமா.
பதினஞ்சாம் தேதி ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி வர்றாங்க அப்படின்ற ஒரு செய்தி ஏற்கனவே வந்தது.
இருக்கு.
அதிகாரப்பூர்வமான காங்கிரஸ் கட்சியிலேயே அறிவிச்சுட்டாங்க.
இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, இன்னும் கன்ஃபார்ம் ஆகல.
ஆ. ம். அந்த அந்த அ கிராம கமிட்டி.
ஒரு கமிட்டிலாம் போட்டாங்க.
எஸ். ஆ.
ஆமா, அதான் ஒரு கமிட்டியோட போட்டாங்க, அதோட நிக்குது.
ம்.
ஒரு கமிட்டி மீட்டிங் கூட போடல. ஏன்னா அதான் சொல்றேனே, ஒன்பதாம் தேதி தான் வராரு ராகுல். யூரோப் கண்ட்ரிஸ் போயிருக்காரு, டூர் முடிச்சுட்டு வர்றது ஒன்பதாம் தேதி வராரு. எட்டாம் தேதி நைட்டு என்னமோ வர்றாரு. ஒன்பதாம் தேதி தான் அவர் அநேகமாக ஆஃபீஸ்க்கு வருவாருன்னு வச்சுங்க. இதுதான் சூழ்நிலை. என்ன காரணம்னா, மாவட்ட தலைவர்களுடைய புது லிஸ்ட் அங்கே போயிருக்கு. கிட்டத்தட்ட போய் பதினஞ்சு நாள் ஆச்சு பெண்டிங்கு. ராகுல் காந்தி வந்த உடனே கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதை வெளியிட போகிறாங்க. இப்படி ஒரு சூழ்நிலை. ஒரு ஆசை, ஒரு வேளை இவருக்கு வந்து மாணிக் தாக்கூருக்கு விருதுநகர் மாவட்ட காங்கிரஸ் தலைவராக ஆசைப்படுறாரான்னு தெரில. நான் இல்லை, நீங்கள் வந்து மாநில தலைவராக தரல பரல பாஸ், நான் பாருங்க நான் எவ்வளவோ பேசுகிறேன் பாருங்க, அந்த ட்விட்டர்லாம் என்னென்னமோ பண்ணுறேன், விருதுநகர் மாவட்ட தலைவராக கொடுங்கன்னு கேட்டு கேட்டுட்டு இருக்காரு, நமக்கு தெரியலன்னு வச்சுங்களேன்.
ம்.
இதனால காங்கிரஸ் வந்து லத்தாச்சிக்கான விஷயங்க, அவன் கவலையே படல. பிஜேபி பரபரப்பாக இருக்கான் அன்னைக்கு. நீங்கள் சொல்கிறது மாதிரி பியூஷ் கோயல் வராரு, அந்த டீம் வந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு கிட்ட ரெண்டு கட்ட பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டாங்க. நீங்கள் இன்னும் இருக்கிற கூட்டணியை உடைக்கிறதுக்கான ஏற்பாடை பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. காங்கிரஸில் ஒரு கூட்டம் எப்படிங்க திமுக ஏற்றுக்கும்? இத்தனை வருஷம் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிற டிஎம்கே எப்படி ஏற்றுக்கும்னு நினைக்கிறீங்க? எல்லாத்தையும் மனசில் வச்சிருக்கும்ல, சான்ஸ் கிடைக்கிறப்ப அவங்களும் போட்டு பார்ப்பாங்கல்ல, அப்படிதான் நினைக்க வைக்கும். நீங்கள் வேற ஒரு தலைவர்களாக இருந்தால், நீங்கள் ஏடிஎம்கேல ஜெயலலிதாட்ட இது மாதிரி பேசியிருந்தா என்ன ஆயிருக்கும் நேரம் வேற மாதிரிலாம் இருக்கும். ஸ்டாலின் ரொம்ப பொறுமையாகவே இருக்கார் எல்லா விஷயங்கள்லையுமே தான் நினைக்கிறேன்.
ம்.
இந்த பிரவீன் சக்கரவர்த்தி எல்லாம் சும்மாவாக இருந்தார்? போனப்போ முத முறை போனப்போ இந்நேரம் வேற ஒருத்தர் தான் இருந்தால் வேற மாதிரிலாம் ஸ்ட்ராங்காக பேசியிருப்பாங்க. சரி ரைட்டு, அவங்க என்ன முடிவு எடுக்கட்டுங்கிறதுனால இருக்கிறார். காரணம்னா இந்த என்டிஏங்கிற சாரி யூபிஏங்கிற ஒரு கூட்டணியில் நம்ம இருக்கிறோம், இந்தியா கூட்டணியில் நம்ம இருக்கிறோம். நம்ம எது பேசினாலும் அந்த கூட்டணிக்கு நம்மளுக்கு தேவையில்லாமல் ஒரு பங்கம் வந்துடும் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்துக்காக ஸ்டாலின் ரொம்ப பொறுமையாக டீல் பண்ணிட்டு இருக்காரு. அந்த பொறுமையை இவங்க எல்லாம் பலவீனமாக நினச்சாங்கன்னா அது முட்டாள்தனமாக நான் நினைக்கிறேன். இந்த மாணிக் தாக்கூர் நினைக்கிறேன். அவருக்கெல்லாம் வந்து திமுகவுடைய அமைதியை வந்து அவங்க பயப்படுறாங்க, பலவீனமாக ஃபீல் பண்ணுறாங்க.
ஆ. சோதிச்சு பார்க்கிறாங்கன்றீங்களா?
நம்ம ஆ நாங்கள் போயிட்டோம்னா அவ்வளோதான் பாருங்க திமுக பயப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது முட்டாள்தனம்.
இப்போ ஆட்சி இழந்து பதினோரு ஆண்டுகள் ஆகுது. எதிர்க்கட்சி தலைவரா பத்து வருஷமா ஆக முடியல. அ இப்ப தான் ஏதோ ஸ் கொஞ்சம் உயிர் வந்த மாரி ஒரு நூறு தொண்ணூத்தி ஒன்பது சீட் ஜெயிச்சாங்க.
நூறு பிளஸ்
ஆமா. தொண்ணூறு சீட் வந்தாங்க. நூறு கூட அடிக்க முடியல.
நினைக்கல.
இப்போ இந்த நிலைமையிலும் காங்கிரஸ் ஒரு மாநில கட்சி வந்து இந்த அளவுக்கு ஒரு ஆட்டி படைக்குது. இந்த அளவுக்கு ஒரு ஆட்டம் காணுது அப்படின்னா, என்ன மனப்பான்மையோட இருக்கிறது அந்த கட்சி?
இல்லை, அது எப்பயுமே கேட்டால் அதுக்கு பெரிய ஜனநாயகம்னு சொல்லுவாங்க. அது ஒரு பெரிய வார்த்தை தெரியுங்களா? அது ஜனநாயகமான கட்சிங்க அது.
ம்.
யார் வேணாலும் என்ன கருத்து வேணாலும் சொல்லலாம்.
கோஷ்டி பூசல்லாம் நீங்க எடுத்துக்க கூடாது.
ஆமாம், கோஷ்டி போஸ்ட் கிடையாது. இது நீங்கள் வந்து ஜனநாயகமாக அவர் கருத்து தெரிவிக்கிறாரு அப்படின்னு அதுதான் சொல்கிறேன். காங்கிரஸில் யாரையும் நீக்கவே முடியாது. திருச்சி வேலுச்சாமி அவர் பேட்டி கொடுத்துட்டே இருக்காரு.
ம்.
திருச்சி வேலுச்சாமி என்ன பொறுப்பில் இருக்காரு? அவர் காங்கிரஸுக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? சுப்பிரமணிய சாமியோட இருந்தார்.
ம்.
அப்புறம் சசிகலா நடராஜன் இருந்தார்ல, நடராஜனோட இருந்தார். இன்னைக்கு காங்கிரஸுடைய பெரிய தலைவர் மாதிரி அவர் பேசிட்டே இருக்காரு. பேசுனீங்கன்னா நீங்க நிறைய பேசலாம். யாராவது அவரை கண்டிச்சு நீ பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு ஏதாவது காரணம்? காங்கிரஸ்ல யாரும் யாரையும் நீக்கவே முடியாதுங்கிற நான் அதுதான் சொல்றேன். அந்த தைரியம் தான் இன்னைக்கு இவங்களுடைய பேச்சுக்கு காரணம்.
ம்.
திராவிட கட்சிகள்லாம் அப்படி கிடையாது. ஈவன் பிஜேபி கூட தெளிவா இருக்கிற மாதிரி தெரியுது. அண்ணாமலை சரியில்லைன்னு தூக்கி போட்டாங்கல்ல, அந்த தைரியம் காங்கிரஸ்ல ஏதாவது பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க நீங்க?
ம்.
அதுதான் சொல்றேன். அதனாலதான் வளர்ச்சி பிஜேபிக்கு படிப்படியாக இருக்கிறது, காங்கிரஸுக்கு படிப்படியாக தேய்கிறதுக்கு இதுக்கு தான் காரணம்.
தேய்ந்து கொண்டு
ஆமாம் ஆமாம், அதுதான் காரணம்.
நிச்சயமா சார். மாணிக்கம் தாகூர் அவர்களுடைய இந்த ட்வீட் என்பது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. வரக்கூடிய காலகட்டத்தில் சுமூகமான ஒரு தீர்வை எட்டுமா திமுக, காங்கிரஸ் மற்றும் இன்னும் பல கூட்டணிகள் அல்லது கூட்டணி கணக்குகள் மாறுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி உங்களோட நேரத்த பயன்படுத்தி.
நன்றி ஐயா, நன்றி.